என் இனிய காலை வணக்கம் இன்னொரு முறை இளையராஜாவின் இனிய கீதங்களோடு உங்களுக்கு காலை வணக்கம் சொல்லுகிறேன் வாழ்க வளம் லல லா லா லாலா லால லா லல லாலா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சே கோபுதம்மா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சே கோவுதம்மா புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன்முட்டு நானா நானா சின்ன சின்ன வண்ணக் கோயில் கொஞ்சி கூதம்மா மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடி கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் நீசைகள் என்னவோ வாசைகள் என்னத்தின் மோசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சொல்லிறே கான கானக்கான காண சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சம்மா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சம்மா மெயினிக்குள் காற்று வந்து மெல்லத்தானாடக் கண்டே கங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போல் ஓட கண்டே இன்பத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே

பாட சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன்மொட்டு நானா நானா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கோதம்மா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கோதம்மா